கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அன்புள்ளவர். இந்த அன்பான தேவன் அவருடைய சிருஷ்டிகளாகிய நாமும் அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்பதை எதிர்பார்த்து இருக்கிறார். அதற்காக தான் அவர் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இயேசு கிறிஸ்துவை நமக்காக தந்தார். இந்த வசனங்களிலே பார்க்கும் பொழுது, நான் வாசித்த இந்த வசனம், அதன் மேலுள்ள வசனங்களிலே பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொல்லுகிறார், எந்த சூழ்நிலை வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு எங்களை பிரிக்க முடியாது என்று நிச்சயமாய் அவர் சொல்லுகிறார். இந்த உலகத்திலே பல பாடுகள், பல பல விதமான காலங்கள், நன்மையானவைகள், தீமையானவைகள் எல்லாவற்றையும் நாம் கடந்து செல்ல வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் நன்றாக இருக்கும் பொழுது தேவனை பின்பற்றுகிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறது லகுவானது. ஆனால் தீமையான காரியங்களிலே நாம் கடந்து செல்லும் பொழுது நாம் கர்த்தரிடத்தில் அன்பு கூற முடிகிறதா? அவருடைய அன்பை விட்டு நாம் விலகாமல் இருக்கிறோமா என்பதை நாம் பார்க்க வேண்டும். இங்கே 35ஆம் வசனம் சொல்லுகிறது, உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதி இருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா. இவ்வளவு பெரிய சூழ்நிலைகள் வந்தாலும் நம்மில் அன்பு கூறுகிற கிறிஸ்துவினாலே நாம் அவருடைய அன்பில் அந்த சூழ்நிலைகளிலும் நிலைத்திருக்கிறோம். நம்மை கிறிஸ்துவின் அன்பை விட்டு ஒருவராலும் பிரிக்க முடியாது என்று சொல்லுகிறார். கீழே 38ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய காரியங்கள்! மரணம் சாதாரணமான காரியம் அல்ல. ஜீவன் இருந்தாலும் தேவ தூதர்கள் வந்தால் கூட, அதிகாரங்களினால் கூட, வல்லமைகளினால் கூட, நிகழ்காலமோ வருங்காலமோ யாரானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் தேவனுடைய அன்பை விட்டு நம்மை ஒருவராலும் பிரிக்க முடியாது என்று சொல்கிறார். இன்றைய காலங்களில் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு நமது தேசத்திலும் மற்றும் உலகளவிலும் பெரிய பாடுகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். அதாவது இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தை காத்து கொள்ளுவதற்காக பிரயாசப்பட வேண்டியது, துன்பப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு ஒருவரும் எங்களை பிரிக்க முடியாது என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும் கிறிஸ்துவின் அன்பை மட்டும் நாம் விட்டு விலகாமல் இருக்க தேவன் நமக்கு கிருபை தருவாராக. இயேசு கிறிஸ்து சொன்ன முதலாம் கற்பனையை போல, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக, இது முதலாம் கற்பனை என்று சொன்னது போல இந்த கற்பனையை நாம் அனுதினமும் நம்முடைய வாழ்வில் கை கொள்ளுவோம். கர்த்தர் தாமே அதற்கு நமக்கு இரக்கம் செய்வாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நாங்கள் வைத்திருக்கிற அன்பை எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் விட்டு விடாதபடி நாளுக்கு நாள் அதில் வளர முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு முழு ஆத்மாவோடு அன்பு கூற கர்த்தர் எங்களுக்கு கிருபை தந்து வழி நடத்துவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless.